அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தை மாதத்தின் இரண்டாவது வாரமான இந்த வாரத்துல ராசி சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அந்த தேவையை பூர்த்தி செய்யற வகையில் அமையறது தான் இந்த ஜாதகமும் ஜோசிடமும் ராசி பலனும். ராசிக்கான பலன்கள் இது ரொம்பவே பொதுவான பலன்கள் தாங்க. இந்த பலன் எப்படி இருக்க போகுது, இது அடுத்து நமக்கு எப்படி உதவ போகுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நம்ம பலர் ரொம்பவே சீரியஸாக எடுத்துப்போம், சிலர் ச்சே அவ்வளோதானே அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக எடுத்துப்போம். இந்த ராசி பலன் அப்படின்றது ஒரு சின்ன முன்னெச்சரிக்கையான செயலாக மட்டும்தான் பார்க்கப்படுது. இந்த வாரத்திற்கான ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கான இந்த ராசி பலன் என்ன மாதிரி அமைய போகுது, இவங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுதா இல்லை வச்சு செய்ய போகுதா அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜனவரி நான்காம் வாரத்துல ரொம்பவே சுபமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் இருக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய வேலை வியாபாரம் தொடர்பான நல்ல பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வீட்லையும் வெளியிடத்துலையும் பிறரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய பயணங்கள் இனிமையானதாய் இருக்கலாம். வாழ்க்கையில பெரிய சாதனையை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறும். திருமண வாழ்க்கையில மனைவியோட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க. இந்த வாரத்துல ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான வாரமா இருக்க போகுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அலட்சியமான மனநிலை போக்கு இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தட்டி கழிச்சுட்டு போவீங்க. ஆனா வார இறுதியில எல்லா வேலையுமே உங்க தலைக்கு மேல போட்டுக்கிட்டு பாரம் தாங்க முடியாம திணறுவீங்க. இதனால வேலை பளு அதிகரிக்கலாம். ஜாக்கிரதையா இருங்க. இந்த வாரம் முதல் கட்டத்துல நேரத்தை வீணடிக்க கூடாது. அன்னை அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அன்னைக்கே முடிச்சிருங்க. நாளை அப்படின்றதற்கு இல்லை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. நாளைக்கு நீங்க எப்ப தள்ளி போறீங்களோ அந்த வேலை உருப்படாமலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகப்படியா இருக்கு.
வியாபாரத்திலையும் முழு வேலையிலையும் கவனம் தேவைப்படுது. ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிட்றத தவிர்க்கவும். ஆரோக்கியம் இல்லாத உணவு பண்டங்களை சாப்பிட்றத அறவே தவிர்த்துருங்க. பெரியவர்கள் பேச்சா அலட்சியமா எடுத்துக்காதீங்க. தினமும் பத்து நிமிஷம் வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவன் கோவில்ல அமர் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வேலை ரொம்பவே சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில அமையப்பெறும். வேலை செய்யற இடத்துல மகிழ்ச்சி, வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்படும் காலமா இந்த காலம் இருக்கலாம். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பால நல்ல பலன்களை பெற போறீங்க. நிதி சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சேமிப்பு மற்றும் முதலீட்டுல கவனம் செலுத்த தொடங்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. சமநிலையில நீங்க ரொம்பவே இருக்க வேண்டியது அவசியம். மனநிலைய அழகா பார்த்துக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. தங்களுடைய இயல்பின்படி பொறுமையா செயல்பட்டு காரிய வெற்றி அடையக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்க வேண்டிய வாரமா பார்க்கப்படுது. குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். எதிர்பார்த்த வகையில தனவரவும் உண்டாகும். தொழில் துறையினர் மற்றும் வியாபாரிகள் எதிர்பாராத செலவுகளை சந்தித்து சுமூகமா சரி செய்வீங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணியில மற்றவர்களை நம்புறது, தங்கள் களத்துல இறக்கி செயல்பட வேண்டும் அப்படின்றது ரொம்பவே தப்புங்க. நீங்க உங்களை நம்புங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவினர் முதலீடு செய்யற காலம் நெருங்கி வருது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உற்சாகமா இருந்தாலும் பாடங்கள்ல கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இது பார்க்கப்படுது. நேரம் தவறி சாப்பிட்றதால வயிறு கோளாறுகள் மற்றும் முதுகு வலி ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குங்க. நீங்க தக்க மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமான விஷயங்கள்ல பங்கேற்கிறப்பவும் பயணம் செல்லும் போதும் மஞ்சள் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து போனீங்கன்னா காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகலாம். புதிய முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க. நீண்ட நாட்களா சந்திக்காம இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையப்பெறும். தாய் வழி உறவினர்களால செலவுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுது. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கிறதால உற்சாகமா அதை செஞ்சு முடிப்பீங்க. சில நேரங்கள்ல மனசுல இனம் புரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கலாம். வியாபாரத்துல விற்பனை சுமாராதான் இருக்கும். சக வியாபாரிகளால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னா கூட அதை நீங்க சமாளிச்சு முன்னேறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும்.
இந்த வாரத்துல நீங்க ரொம்பவும் ஜாக்கிரதையா செயல்பட வேண்டிய ஒரு வாரமா இருக்குங்க. ரிஷப ராசி நேயர்களே, பொருளாதார நிலை திருப்திகரமா இருக்கு. வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படுறதற்கு இல்லை. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் வாரமா இருக்கலாம். உறவினர்கள் கிட்ட இருந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையானது வலுப்படும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வருங்க. உங்களுடைய முயற்சிகள் சாதகமா அமைய பெறலாம். பால்ய கால நண்பர்களை சந்திச்சு மகிழ்வீங்க. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தள்ளி போகுங்க. ஆனா மனசை தளர விட்டுறாதீங்க. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கலாம். வியாபாரத்துல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளவும் புதிய திட்டங்களை தீட்டவும் நீங்க இந்த வாரத்தை உபயோக உபயோகிக்கலாம். அது உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப செலவுக்கு தேவையான பணமானது கிடைக்கப்பெறும். அலுவலகத்துக்கு செல்லும் மா பெண்மணிகளுக்கு உற்சாகமான சூழ்நிலையானது இந்த வாரத்துல உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த ஒரு காரியமும் வெற்றி அடைகிறதோட லாபகரமானதாகவும் இருக்கும். அது உங்களுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவு அதிகரிக்கும். செயல்திறன் மேலோங்கக்கூடிய வாரமா இருக்குங்க. இழுபறியாயிருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரலாம். வீடு வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில லாபம் கிடைக்க போகுது. வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருக்கிற பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையப்பெறலாம். பயணங்களால லாபங்கள் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகக்கூடிய வாரம் இந்த வாரம் தாங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நீண்ட நாட்களா நீங்க வாங்கணும்னு நினைச்சா ஆடை ஆபரணங்களை வாங்க உங்களுக்கு சரியான நேரமா இந்த நேரம் அமைய போகுது. குடும்பத்துல இருந்தவர்களுடன் விருந்து நிகழ்ச்சியில போய் கலந்துப்பீங்க. அது உங்களுக்கு மன ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்தோட அதிகப்படியான நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. வழக்குகள்ல சாதகமான போக்கானது காணப்படுதுங்க. பெண்களுக்கு பண வரவானது அதிகரிக்கும் வாரம். எந்த ஒரு காரியத்தையுமே லாபகரமா நடத்தி முடிப்பீங்க.
லாபமில்லாத காரியங்கள்ல நீங்க ஈடுபடவே மாட்டீங்க. உங்களுடைய செயல்திறனானது கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவோட படிச்சு முடிப்பீங்க. கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கிற உங்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய பணமானது வந்து சேரும். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சுனால காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறலாம். அலைச்சல்கள் ஏற்படும். அடிக்கடி கனவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்கன்னா இந்த வாரம் புதிய ஆர்டர்கள் வர்றது அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க குறித்த நேரத்துல பணிகளை முடிச்சு மன நிறைவை அடைவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்கி சுமூகமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்கன்னா இந்த வாரம் உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். திறமையான பேச்சின் மூலம் காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்கிறது எதிர்பார்த்ததை போல எளிமையா இல்லாம கடினமா இருக்கலாம். இந்த வாரம் நவகிரகத்துல சுக்கிரனுக்கு தீபமேற்றி பூஜை செஞ்சு வழிபட்டீங்கன்னா பண வரவு கூடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். ராசி சக்கரத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.